வணக்கம், இது உங்க Tamil Trends. ஜெயலலிதாவை திட்டிய எம்ஜிஆர் ஆத்மா, விஜய்க்கு ரகசிய தகவல்கள். ஆவியிடம் பேசியதாக சென்னை பெண் பகீர். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் ஆவி தன்னிடம் பேசியதாக பெண் ஒருவர் பகீர் கிளப்பியுள்ளார். மேலும் விஜயிடம் சொல்லுமாறு ஜெயலலிதா ஒரு சாணக்கியத்தனத்தை சொல்லி அனுப்பியதாகவும் இதற்காக விஜயை பார்க்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சென்னை அமைந்தகரையை சேர்ந்த ரீனா பிரதீலா என்ற பெண் செய்தியாளர்களிடம் கூறுகையில், முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் ஆவி என்னிடம் 2 ஆண்டுகளாக பேசி வருகிறது. என்னிடம் நிறைய விஷயங்களை பேசியிருக்கிறார். அவர் இறப்பு குறித்த தகவல்களையும் என்னிடம் சொல்லி இருக்கிறார். நான் இதெல்லாம் எதற்காக என்னிடம் சொல்கிறீர்கள், என்னிடம் சொல்லி என்ன ஆகப் போகிறது என கேட்டதற்கு ஜெயலலிதா, உன்னால் நிச்சயம் முடியும், நீ என் அண்ணன் மகள் தீபாவை போய் பார் என கூறியிருந்தார். அவர் எப்படி இறந்தார் என்பதை நான் எங்கு வேண்டுமானாலும் கூற தயாராக இருக்கிறேன். நான் எதையும் பொய் சொல்லவில்லை. சிறு வயது முதலே ஆன்மாக்கள் என் கண்ணுக்கு தெரிவார்கள். அதுபோலதான் ஜெயலலிதாவின் ஆவியும் என் கண்ணுக்கு தெரிந்தது. முதலிடம் என்னிடம் பேசிய ஜெயலலிதா, நான் யாருக்காவது சாபமிட்டால் அவர்களின் வம்சமே அழிந்து போகுமா, அந்த சாபத்திற்காக என்னை சிலர் யூஸ் செய்ய என்னிடம் வந்தார்கள் என்ற விஷயத்தை ஜெயலலிதா என்னிடம் முதலில் கூறினார். ஜெயலலிதா ஆவி மேலும் கூறுகையில், உன்னிடம் ஒரு சக்தி இருக்கிறது, கீதாவிற்கும் ஒரு சக்தி இருக்கிறது என கூறிய ஜெயலலிதா ஆவி இன்னும் 9 அல்லது 10 பேருக்கு சக்தி கொடுத்து வரவழைப்பாரா. எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்ஸையும் நேரில் போய் சந்திக்குமாறு ஜெயலலிதா ஆவி சொன்னது. கரூரில் தவெக பிரச்சார கூட்டத்தில் ஒரு சதி நடக்கிறது என்பதை அந்த சம்பவம் நடக்கும் முன்னால் என்னிடம் அவருடைய ஆவி சொன்னது. இதை விஜயிடம் சொல்லி அவரை அலர்ட் செய்ய சொன்னது. அதுபோல ஜெயலலிதாவை எம்ஜிஆர் திட்டியதாகவும் என்னிடம் சொன்னார். அதாவது, கட்சியை முட்டாள்கள் கிட்ட கொடுத்துவிட்டு வந்திருக்கிறாயே அம்மு, இது நியாயமா? நான் உன்னை நம்பித்தானே கட்சியை கொடுத்தேன். என் மனைவி ஜானகியிடம் இருந்து வாங்கி கொடுத்தேன். உனக்கு பொது அறிவு தெரியும் என்பதால் தானே கட்சியை நடத்துமாறு கொடுத்தேன். இந்த முறை விஜய்தான் முதல்வராக வருவார் என ஜெயலலிதா ஆவி என்னிடம் சொன்னது. அதுபோல ஓபிஎஸ்ஸிற்கும் அந்த ஆவி ஆதரவு தெரிவிக்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கும் சசிகலாவுக்கும் ஜெயலலிதா ஆவியின் ஆதரவு இல்லை. விஜய் கிட்ட ஜெயலலிதா சில விஷயங்களை ஷேர் செய்ய சொல்லியிருக்கிறார். அதற்காகத்தான் அவரை பார்க்க வந்துள்ளேன். அவரது கட்சியோட சூட்சமத்தை சொல்ல சொல்லியிருக்கிறார். விஜய் இதன் பிறகு எந்த மாதிரியான நடவடிக்கைகளை செய்ய வேண்டும் என்பதை என்னிடம் அந்த ஆவி சொல்லியிருக்கிறது. அதை விஜயிடம் சொல்லிவிட்டு தான் ஆவி என்ன சொன்னது என்பதை மீடியாவில் சொல்வேன். எனக்கு ஜெயலலிதா அம்மாவின் ஆவி ஒரு குரல் போல் வந்து பேசியது. அப்பொழுது எனக்கு ஆழ்வார்பேட்டையில் ஒரு முகவரியை கொடுத்து அங்கு போய் பார்க்க சொன்னது. நானும் என் கணவரும் போய் பார்த்தோம். ஆனால் அங்கு அந்த ஆவி சொன்னது போல் யாரும் இல்லை. எங்களை அசிங்கப்படுத்தி அனுப்பிவிட்டார்கள். பிறகு என்னிடம் ஒரு போன் நம்பரை கொடுத்து ஜெயலலிதா ஆவி, இது என் தோழி கீதாவின் போன் நம்பர், இதில் தொடர்பு கொள் என்றார். ஆனால் நானோ நீங்கள் சொன்ன முகவரிக்கு போய் அசிங்கப்பட்டு வந்தோம், அதனால் போன் நம்பர் எல்லாம் வேண்டாம் என்றேன். அதற்கு அவர் என்னை கட்டாயப்படுத்தி அந்த எண்ணுக்கு போன் செய்ய வைத்தார். நானும் போன் செய்தால் ஆண் பேசினார். கீதா என்றால் பெண்ணாச்சே, என்ன இது ஆண் பேசுகிறார் என்று யோசித்தேன். அப்புறம் விசாரித்ததில் அவர் கீதா அம்மாவின் மேனேஜர் என்றார். என்னிடம் 3 நாட்கள் பேசிவிட்டு பிறகுதான் கீதா அம்மாவிடம் போனை கொடுத்தார். கீதா ஒரு முகவரி கொடுத்தார். அங்கு போய் அவரை பார்த்தபொழுது கீதாவிடம் ஜெயலலிதா ஆவி என்ன பேசியதோ அதைத்தான் என்னிடமும் பேசியது. போயஸ் தோட்டத்தில் உள்ள வேதா இல்லம் தீபாவிடம் சென்றது ஜெயலலிதாவுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. தலைவா படத்திற்கு தடை விதித்தது சசிகலா தானா? ஏன் என்றால் விஜயின் தந்தை அதிமுகவுக்காக தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் செய்வதாக கூறிவிட்டு ஒரு சில இடங்களில் மட்டுமே பிரச்சாரம் செய்தாரா? இதை சசிகலா ஜெயலலிதாவிடம் சொல்லி விஜய் மீது கோபத்தை மூட்டினாரா? அதனால் தான் தலைவா படத்திற்கு தடை விதிக்குமாறு சொன்னாரா? இவ்வாறு ஜெயலலிதாவின் ஆவி என்னிடம் பேசியது என ரீனா தெரிவித்துள்ளார். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.